தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil channel சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் தரும் காணொலியை தினமும் கண்டு லைக் செய்து, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஊக்குவிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து இன்றைய குவைத் செய்திகளை பார்க்கலாம் வாங்க. கடைசியாக வந்த கொரோனா தகவலை பார்க்கலாம். 1391 நபர்களுக்கு புதிதாக தொற்று ஏற்பட்டுள்ளது. இதுவரைக்கும் குவைத்தில் 3,21,648 நபர்களுக்கு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டனர். நேற்றைய மரணம் 5 நபர்கள். இதுவரைக்கும் குவைத்தில் 1806 நபர்களுக்கு மரணம் ஏற்பட்டுள்ளது. ஐசியூவில் 158 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குணமடைந்து வீடு திரும்பிய நபர்கள் 1279 நபர்கள் வீடு திரும்பியுள்ளனர். தற்சமயம் குவைத்தில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு இருக்கும் நபர்கள் 14,926 நபர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இன்றைய தினார் மதிப்பு 240 ரூபாய் 38 காசுகள். இலங்கையோட மதிப்பு 653 ரூபாய் 59 காசுகள். 1 கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 18 தினார் 26 ஃபில்ஸ். குவைத்தில் மணல் திருட்டு.
حاليا من الموقع
நேற்று இரவு நடந்த இந்த காணொலியை சற்று பாருங்கள்.
حرامية الرمل، حسبي الله عليهم. هذا طريق الوفرة، ذاك معسكر الحرس الوطني. شوف واللي انحاش واللي راح واللي حسبي الله ونعم الوكيل.
குவைத் அகமதி கிழக்கு சபஹால் அகமது குடியிருப்பு பகுதியில் இருந்து மணல் திருடும் பல லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக சவுத் ஹால் டாபஸ் அறிவித்தார்.
راح البر كله بر. الله يعطيهم العافية رجال الداخلية والبلدية.
அத்துமீறிய நிறுவனம் மீது அறிக்கை வெளியிடப்பட்டது. காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14 லாரிகள் மற்றும் 4 புல்டோசர்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தற்போது கைது செய்யப்பட்ட நபர்கள் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருகிறது காவல்துறை. குவைத்தில் அதிக வெப்பம் காரணமாக வெட்ட வெளியில் வேலை செய்யும் 11 மணியிலிருந்து 4 மணி வரை தடை செய்யப்பட்டுள்ளது. இவற்றை மீறி வேலை செய்பவர்களுக்கு 100 கேடி குறையாமல் 200 கேடிக்கு மிகாமல் அபராதம் முதலாளியிடம் இருந்து வசூல் செய்யப்படும் என்று மனிதவள மேம்பாட்டுத்துறை அறிவித்துள்ளது. விதியை மீறுபவர்களை பார்த்தால் ஸ்கிரீனில் உள்ள தெரியும் எண்களை தொடர்பு கொண்டு புகார் செய்யலாம் என்று அறிவித்துள்ளது குவைத் அரசாங்கம். ஆக்ஸ்போர்ட் தடுப்பூசிக்காக குவைத் காத்திருந்து வந்ததால் நேற்று இரண்டாம் டோஸ் தடுப்பூசி எடுத்த நபர்கள் ஒரே நாளில் 40,000 தாண்டியது. இரண்டாவது அளவை நிறைவு செய்துள்ளது. இதற்கு முன் ஆக்ஸ்போர்ட் அஸ்ட்ராஜெனெகா தடுப்பூசி முதல் டோஸ் பெற்றவர்களுக்கு இரண்டாவது டோஸ் தடுப்பூசி நேற்று சீராக தொடங்கியுள்ளது. இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று அதிகாலை குவைத் வந்தடைந்தார். அமைச்சரவை குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் இந்திய தூதர் சிபி ஜார்ஜ் மற்றும் குவைத் அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் வரவேற்றனர். அமைச்சர் தனது வருகையின் ஒரு பகுதியாக குவைத் அதிகாரிகளுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தெரிகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுப்பிய கடிதத்தை குவைத் அமீரிடம் ஜெய்சங்கர் ஒப்படைப்பார். வெளியுறவு அமைச்சராக பதவியேற்ற பின்னர் அவர் குவைத் வருவது இதுவே முதல் முறையாகும். அமைச்சர் நாளை வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு குவைத்தில் உள்ள இந்திய சமூகத்தின் மத்தியில் நேரடியாக உரையாற்ற உள்ளார்.
அனைத்து இந்திய வெளிநாட்டவர்களுடன் அமைச்சருடன் ஆன்லைன் வழியாக பங்கேற்கலாம். ஆன்லைன் சந்திப்பு ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் யூடியூபில் உள்ள இந்திய தூதரகத்தின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களில் நேரடியாக ஒளிபரப்பப்படும் என்று இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேசிசி குடிமகள் மற்றும் ஒரு குவைத் குடிமகனால் 30 அட்டை பொட்டிகள் சிகரெட்டுகளை கடத்துவதை தடுக்க முடிந்தது. இது ஒரு உதிரி வாகன டயருக்குள் மறைத்து வைக்கப்பட்டு கடத்தப்பட்டது. அல் கபா செய்தி நிறுவனத்தின் கள அறிக்கையை தயாரிக்க BBAL குபாரி அவர்கள் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது கார் கட்டுப்பாட்டை மீறியதால் விபத்து ஏற்பட்டு அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். சிறு காயங்களுடன் இருக்கும் அவரை ஆரோக்கியம் நலம் பெற்று அவரது அற்புதமான பாதையை தொடர வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம். இன்றைய வானிலை தகவல். இன்று இரவில் வானிலை வெப்பமாக இருக்கும். மிதமான மற்றும் விறுவிறுப்பான வடமேற்கு காற்றுடன் மணிக்கு 20 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதுபோல பல செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.
உங்கள் நேர்மையின் பயணம் என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.